எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்நேஷ்னல் ப்ராடக்ட், இம்போர்ட்டட் பர்ஃப்யூம்ஸ் எல்லாம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா விலை கம்மியில் நல்ல ப்ரீமியமான ப்ராடக்ட்ஸ் நீங்கள் வாங்கிக்கலாம். ஜஸ்ட் நைன்டி நைன் ருபீஸ்லேருந்தே கொடுத்துட்ருக்காங்க. எல்லாமே ஒரிஜினலான ப்ராடக்ட்.
இந்தியாவில் கிடைக்கிறது இல்லாமல் லக்ஸரி பிராண்டு யூகே, துபாய், சவுதியில் எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா Arabic style, French style ரெண்டுமே இருக்குது நம்மக்கிட்ட.
ம் ம் okay,
பர்ஃப்யூம், டியோ, அத்தர் டைப்பு, அப்புறம் car perfume, essential oil, raw மெட்டீரியல்ஸும் கிடைக்கும். இது வந்து காரில் வைக்கிறதுங்க, ஆங்கர் பண்ணி வைக்கிறது.
கார் பர்ஃப்யூம்.
ஆமாம், கார் பர்ஃப்யூம்
ஸோ இதோட ரேட் பார்த்தீங்கன்னா twenty seven thousand hundred. So அதே சேம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சார் வந்து இப்போ கஸ்டமைஸ் பண்ணியிருக்காரு ரெடிமேடாக. சேம் பிராண்டு உங்களுக்கு எல்லாமே அதுதான்.
இதோட price.
Okay, eight double nine எங்கே இருக்குது? டுவெண்ட்டி செவன் தௌசண்ட் ஹண்ட்ரட் எங்கே இருக்குது? Hello friends, welcome to Coimbatore Ponnu Vanthachu. So இன்றைக்கி நம்ம பார்க்குறது டோட்லி வந்து டிஃப்ரெண்ட்டான ஒரு கான்செப்ட்டுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலில் இது பார்த்தது கிடையாது. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம நியூவாக பார்க்க போகிறோம். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் வந்து கண்டிப்பாக எல்லாத்துக்கும் தேவைப்படும். எல்லாரும் ஆல்ரெடி யூஸ் பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஸோ அதில் வந்து ப்ரீமியமாக நல்ல குவாலிட்டியாக ஒரிஜினல் ப்ராடக்டாக நம்ம பார்க்க போகிறோங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து சவுதியில் தான் இதுக்கு முன்னாடி இருந்தாங்க. பட் இப்போ வந்து நம்ம கோயம்புத்தூரில் ஒரு நியூ பிரான்ச் ஓப்பன் பண்ணியிருக்காங்க, வாசனை நகரம் அப்படிங்கிற ஒரு நேமில் Perfume City. ஓகேங்களா? ஸோ எங்கே லொக்கேட்டாக இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூரில் வடவள்ளியில் உங்களுக்கு தொண்டாமுத்தூர் போகிற ரோடு இருக்கு இல்லைங்களா? ஸோ அங்கே மெயின்லேயே தான் உங்களுக்கு லொக்கேட்டாக இருக்காங்க. வடவள்ளியிலேருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லி எல்லாமே அவங்க வந்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஆல்ரெடி உங்களுக்கு இருக்கிறதே வேணும் அப்படின்னா கூட தாராளமாக வாங்கிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் ஹோல்சேலும் அவைலபிளாக இருக்குது. இங்கே வாங்கிட்டு போய் அவங்க ஷாப்பில் வச்சு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரு பிஸ்னஸாகவும் நீங்கள் கொண்டு போகலாம். இல்லை உங்கள் ஓன் யூஸ்க்கு எனக்கு சிங்கிள் பீஸ் தான் வேணும் அப்படின்னா கூட தாராளமாக வாங்கிக்கலாம். ஜஸ்ட் நைன்டி நைன் ருபீஸ்லேருந்தே கொடுத்துட்ருக்காங்க. எல்லாமே ஒரிஜினலான ப்ராடக்ட். மினிமம் பார்த்தீங்கன்னா எயிட் டு உங்களுக்கு டென் ஹவர்ஸ் வரைக்கும் அந்த ஸ்டே இருக்கும். மார்க்கெட்டில் நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குங்க. பட் அது வாங்கணும்னா ஜஸ்ட் கேஸ் இருக்கும், அந்த ஸ்ப்ரே அந்த அது மட்டும்தான் அப்போதைக்கு தான் இருக்கும். நான் ஏன்னா நானே நிறைய ட்ரை பண்ணியிருக்கேன். நம்ம வந்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ஸ்லாம் பார்த்துருப்போம், நிறைய ப்ராடக்ட்ஸ் நிறைய பிராண்ட்ஸ் அவைலபிளாக இருக்கும். பட் இங்கே வந்து எல்லாமே ஒரிஜினல். நீங்கள் ஒன்ஸ் இங்கே பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா, நம்ம பர்ஃப்யூம் சிட்டியில் பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்கன்னா ரெகுலராக பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஜஸ்ட் நைன்டி நைன்லேருந்தே கொடுத்துருக்காங்க.
இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கே கஸ்டமைசேஷன் நான் சொன்னேன் இல்லையா, நீங்கள் ஏதாவது ஒரு ஸ்மெல் வந்து ப்ரிஃபர் பண்ணுறீங்க, எனக்கு இது வேணும், கஸ்டமை பண்ணி கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறீங்கன்னா உடனே பண்ணி கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த பர்ஃப்யூம்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரிட்டன் கிஃப்ட்டுக்கும் கொடுக்குறாங்க. சின்ன சைஸு, பெரிய சைஸு, அந்த மாதிரி நிறைய சைஸஸ் வேரியண்ட்டில் உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
உங்கள் ஷாப்புக்கு வந்தோடனே ஸ்மெல்லு பயங்கரமாக இருக்குது.
நீங்கள்? ஓகே.
ஆக்சுவலாக நீங்கள் டெஸ்டரும் ரெண்டு மூணு நாள் ட்ரை பண்ண கொடுத்துருந்தீங்க இல்லையா, ரொம்ப நல்லா இருந்தது.
ஆமாம்
இது எப்படிங்க சார், நீங்கள் இதுக்கு முன்னாடி சவுதியில் இருந்தீங்களா?
ஆமாம், சவுதியில் தான் டென் இயர்ஸ் அங்கே தான் இருந்தோம்.
ஓ, டென் இயர்ஸா? ஓகே.
ஆமாம், டென் இயர்ஸ் அங்கே தான் இருந்தோம்.
ம்
இப்போ வந்து இங்கே டூ மந்த்து தான் ஆச்சு.
ஓகே ஓகே ஓகேங்க,
புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் இங்கே. அதே சவுதியில் யூஸ் பண்ணுற மாதிரியே இங்கே நம்ம இந்தியா மக்களுக்கு பண்ணுறதுக்கு வேண்டி நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
பண்ணுறீங்க. ஓகே ஓகேங்க சார். சார் இப்போ வந்து இப்போ கோயம்புத்தூர் பீப்புள் இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கவங்க எல்லாம் கொரியர் மூலமாக எல்லாம் வாங்கிக்கலாம் இல்லைங்களா?
கண்டிப்பாக கொரியர் கண்டிப்பாக.
டேரெக்டாக வாங்கிக்கலாம், கொரியர் மூலமாக வாங்கிக்கலாம். ஓகேங்க. மினிமம் நைன்டி நைனில் இருந்துங்களா?
ஆமாம், நைன்டி நைன் வந்து ரோல் ஆன் ஸ்டார்ட்டு.
ஓகேங்க,
உங்களுக்கு பர்ஃப்யூமு த்ரீ ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்ட்டு, ஃபிஃப்டி எம்எல் பர்ஃப்யூம், டியோ, அதுக்கப்புறம் அத்தர் டைப்பு, அப்புறம் car perfume, essential oil, raw materials கிடைக்கும்.
இருக்கு. இப்போ இங்கே என்னென்ன கிடைக்கும்? ம் ம் ஓகே ஓகேங்க. okay, கிடைக்கும்.
பர்ஃப்யூமோட ரா மெட்டீரியல்ஸு, பாட்டில்ஸு, அப்புறம் உங்களுக்கு இந்த பகூர்ன்ட்டு போக போடுவாங்க.
ஓகே. ம் ஓ, வீட்டுக்கு வைக்கிறதோ?
ஆமாம், வீட்டுக்கு வைக்கிறது, அதுவும் நம்ம பண்ணுறோம்.
ஓ ஓகே. ஸோ இந்த டைப்பில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வீட்டில் வச்சுருப்பாங்க ஆல்ரெடி. இதுவும் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாமே இவங்களே ப்ரிப்பேர் பண்ணுறதாங்க. ஸோ ரொம்ப நல்லாயிருக்கும் சார். ஸ்டே கண்டிப்பாக இருக்கும் இல்லையா?
கண்டிப்பாக சிக்ஸ் டு எயிட் ஹவர்ஸ் ஒரு variant, eight to ten hours ஒரு வேரியண்ட்டு.
ம் ம் okay.
அதாவது நான் ஸ்டாண்டர்ட் டைம் சொல்கிறேன், அதுக்கு மேலே தான் இருக்கும் கண்டிப்பாக.
ம் இருக்கும். ஓகே சார், இப்போ பர்ஃப்யூம், டியோட்ரண்ட் அப்படின்னா நிறைய பிராண்ட்ஸ் இருக்குது. நீங்கள் எவ்வளோ பிராண்ட்ஸ் பண்ணிகிட்ருக்கீங்க?
டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் பிராண்ட் இருக்குங்க.
இருக்கு.
அதாவது இந்தியாவில் கிடைக்கிறது இல்லாமல் லக்ஸரி பிராண்டு யூகே, துபாய், சவுதியில் எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா Arabic style, French style ரெண்டுமே இருக்குது நம்மக்கிட்ட.
ம் ம் okay ஓகே.
அது போக எல்லாம் பிரபலமாக தெரிகிறது Versace, C K, C R seven, Armani, அந்த மாதிரி பிராண்டு இல்லை அதிகமாக இருக்குது.
ம் Okay okay. ஆ
டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் நான் சொல்ல முடியாது, ஒரு ரெண்டு மூணு நான் சொல்கிறேன்.
ஆ ஓகே, கண்டிப்பாக. ஓகே, செலிப்ரிட்டி பர்ஃப்யூம் அந்த டைப் எல்லாம்.
செலிப்ரிட்டி கண்டிப்பாக இருக்குது. ஷாருக் கான் அதுதான் இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு.
ஓ ஆ
ஷாருக் கான், அப்புறம் ரோஹித் சர்மா, விராட் கோலி, எல்லா செலிப்ரிட்டியோட
ஓகே சார், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எயிட் தௌசண்ட் நைன் தௌசண்ட் இப்போ டென் தௌசண்ட் மேலே இருக்கும்.
one lakh twenty three thousand வரை இருக்குது பர்ஃப்யூம்.
அப்படியா? ஓகே, எனக்கு தெரியாது. நீங்கள் அதெல்லாம் என்ன ரேட்டுக்கு?
அதாவது ரோஜா தேவுன்ட்டு ஒரு பிராண்ட் இருக்குது.
ஆ
அது வந்து one lakh twenty three thousand வரும்.
ஓ ஓகே,
அது நம்ம இங்கே பண்ணுறோம். ஆனால் அது ஃபிஃப்டி எம்எல் உங்களுக்கு வரும் ஃபோர் ஃபிஃப்டி ஃபைவ் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் தான் வரும்.
அவ்வளோதானா?
அவ்வளோதான் வரும்.
ஓ சூப்பர்.
அந்த உங்களுக்கு தேர்ட்டி பர்சன்டேஜ்ன்ட்டு நாங்கள் ஃப்ராக்ரன்ஸு ஆயில் மிக்ஸ் பண்ணுவோம்.
ம்
அதாவது பிளெண்ட் பண்ணும்போது டைலூட் பண்ணுவோம்.
ம் ம்
அப்போ நாங்கள் அந்த தேர்ட்டி பர்சன்டேஜ் ஃபார்ட்டி பர்சன்டேஜ்னு ரெண்டு வேரியன்ட் இருக்குது. அது உங்களுக்கு எது வேணுமோ அதை எடுத்துக்கலாம்.
ம் பண்ணிக்கலாம்.
ஆமாம், இதுவும் நல்லாயிருக்கும். தேர்ட்டி பர்சன்டேஜும் நல்லாயிருக்கும், ஃபார்ட்டி பர்சன்டேஜும் நல்லாயிருக்கும்.
ம் ஓகே
ஆனால் என்னென்னா லாங் லாஸ்டிங் டிஃப்ரெண்ட் இருக்கும்.
ஓகே
உங்களுக்கு ஃபார்ட்டி பர்சன்டேஜ்னால் டென் ப்ளஸ்ஸு, நான் சொல்கிறது ஸ்டாண்டர்டாக டென் ப்ளஸ்ஸு, ஆனால் மேலேயே இருக்கும் கண்டிப்பாக.
ம் ஓகே.
இன்றைக்கி நீங்கள் வந்து போட்டு யூஸ் பண்ணி அந்த ஷர்ட்டு கழட்டி வச்சுட்டு நீங்கள் மார்னிங்கோ இல்லை அதுக்கப்புறம் ஆஃப்டர்நூனோ நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்போது அந்த ஸ்மெல் இருக்கும் கண்டிப்பாக.
அப்படிங்களா?
நான் சும்மா பேசுகிறதுக்காக சொல்லலை, உண்மையாலுமே இருக்கும்.
ஆ ஓகே ஓகே ஓகேங்க சார்.
நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள்.
சார் இப்போ வந்து நீங்கள் இப்போ ஒரு நான் கஸ்டமர்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு வந்து இந்த ஸ்மெல் வேணும் அப்படின்னா உடனே பண்ணி கொடுத்துருவீங்களா?
கண்டிப்பாக,
அதை பண்ணி காட்டுறீங்களா?
ஷூர், கண்டிப்பாக பண்ணலாம்.
ஓகே சார். இப்போ இதெல்லாம் என்ன எம்எல்?
இதெல்லாம் ஃபிஃப்டி எம்எல் வருங்க.
Fifty M L.
இதில் இது வந்து ஜென்ஸு, அதுக்கப்புறம் யூனிசெக்ஸு. ஃபிஃப்டி எம்எல் இந்த பாட்டிலில் போடுவோம்.
ஆமாம், அதுதான் ஒன்று கேட்கணும்.
ஆமாம், இந்த பாட்டிலில் போடுவோம்.
ஓகே
லேடிஸு யூஸ் பண்ணுறது இந்த பாட்டிலில் வரும். இது ஃபிஃப்டி எம்எல் தான்.
ஓகே ஓகே யூனிசெக்ஸும் இருக்குது, செப்ரேட்டாக ஜென்ஸ்க்கு தனியாக வேணும் லேடிஸ்க்கு தனியாக வேணும்னாலும் இருக்குது.
கண்டிப்பாக இருக்குங்க.
ஓகே. ஸோ இது வந்து ஹண்ட்ரட் எம்எல்ங்களா?
ஆமாங்க, ஹண்ட்ரட் எம்எல்.
ஓகே ஓகே.
இதுவும் ஹண்ட்ரட் எம்எல்
ஸோ நமக்கு என்ன கெப்பாசிட்டியில் வேணுமோ அது பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம். அது போக பார்ட்டி வேர், ஸ்போர்ட்ஸ், ஜிம்மு அந்த மாதிரி போகிறவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ இருக்குது. ஓகே. இது ரோல் ஆனுங்களா?
ஆமாம், இது ரோல் ஆயில் பேஸில் வரும். அதாவது அத்தருங்குவாங்க.
ஓகே. இது எப்படி ட்ரெஸ்ஸில் நம்ம ரோல் பண்ணிக்கணுமா?
ஆ, கையில் ரோல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தேய்ச்சிட்டு அப்புறம்.
ஆ
ஆமாம், நீங்கள் டைரெக்டாக ட்ரெஸ்ஸில் போட்டிங்கன்னா என்ன ஆகும்னா அந்த அடையாளம் அப்படியே தெரியும்.
ட்ரெஸ்ஸில் பண்ணணும். ஓ ஓ ஓகே ஓகே ஓகே.
இப்போ ஜஸ்ட்டு இப்போ இதை எடுத்து
ம்
தெரியுதுங்களா இது?
ஆமாங்க.
அதே நம்ம வந்து கையில் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் சும்மா இப்படி தேய்ச்சிட்டு பண்ணோன்னா அது தெரியாது,
ஆ ஆ ஓ, பட் ஆனால் அது அந்தளவு இருக்குமா ஸ்டே?
கண்டிப்பாக இருக்கும்.
Okay okay.
அதாவது சில பாடி கண்டிஷன் இருக்குது, அவங்களுக்கு வந்து ஆயில் பேஸ் செட் ஆகும், சிலவங்களுக்கு பர்ஃப்யூம் தான் செட் ஆகும்.
ம் ம் ஓ, ஓகே ஓகேங்க.
அப்போ அது அவங்களுக்கு எது செட் ஆகுதோ அந்த மாதிரி எடுத்தாங்கன்னா கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கும். ஏன்னா நார்மலாக எல்லா எல்லா பீப்புளும் சொல்கிறது என்னென்னா, என்ன நிற்க மாட்டேங்குது, லாங் லாஸ்டிங் இல்லைன்னு.
ம் ம் ம்
அவங்களுக்கு என்ன யூஸ் ஆகுமோ அதுதான் அவங்க எடுக்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதாவது ரோலான் பேஸ் இருக்குது, பர்ஃப்யூமும் இருக்குது.
ம் ஓகேங்க. இந்த பாட்டில்ஸ் எல்லாம் சார்?
இந்த பாட்டிலெல்லாம் நம்ம சேல் பண்ணுறாங்க, ஹோல்சேல் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே, சேல் பண்ணுறவங்க வாங்கிக்கலாம் இல்லைங்களா?
ஆமாம், அந்த ரீட்டைல் ஷாப்பெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அவங்களுக்கு நம்ம பண்ணிகிட்ருக்கோம்.
ஆமாங்க, அவங்களுக்கு எடுத்துக்கலாம். ஓகே
அதாவது நம்ம வேர் ஹவுஸ் வந்து சென்னையில் இருக்குது.
ஓகேங்க.
அங்கேருந்து நம்ம டைரெக்டாக எவ்வளோ கேட்குறாங்களோ அதை அப்படியே அவங்களுக்கு டைரெக்டாக அந்த அட்ரஸில் நம்ம சென்ட் பண்ணி விட்ருவோம்.
ஓகே, இது என்னதுங்க சார் டிஃப்ரெண்ட்டாக இருக்கே?
இது வந்து காரில் வைக்கிறதுங்க, ஆங்கர் பண்ணி வைக்கிறது.
கார் பெர்ஃப்யூம்.
ஆமாம், கார் பர்ஃப்யூமு.
ஓகே, சூப்பராக இருக்கு.
அதாவது இதில் வந்து நீங்கள் சா you choice பண்ணிக்கலாம், எந்த பர்ஃப்யூம் உங்களுக்கு வேணுமோ அது வந்து நம்ம கஸ்டமைஸ் பண்ணி இதில் வந்து ஊற்றி கொடுத்துருவோம்.
ஆ ஓகே.
இதை ஃபுல்லாக பண்ணி கொடுத்தோம்னா அது மாட்டிக்கலாம். அது போக நீங்கள் ரீஃபில் பண்ணிக்கலாம்.
ஓ, பண்ணிக்கலாம்.
ஆமாம், ஓ கிடையாது, நீங்கள் ரீஃபில் பண்ணிக்கலாம் திரும்ப திரும்ப.
ஒன்ஸ் கிடையாது. ஆ ஓகே, சூப்பராக இருக்குது. இதுவும் காருக்கு யூஸ் பண்ணி ஏசியில் பண்ணிக்கலாம்.
ஆமாம், இது ஏசியில் மாட்டுறது.
ஓகே,
இது வந்து ஒன் யூஸ் தான்.
ஒன் யூஸ் தான். ஓகே, இது என்ன ரீஃபில் பண்ணிக்கலாம் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம், இது ரீஃபில் பண்ணிக்கலாம்.
இது என்ன ப்ரைஸ் வருதுங்க?
இது டூ ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட்டுங்க.
ஸ்டார்டிங். ஓகேங்க.
ஆமாங்க
ஸோ இது வந்து நம்ம இந்த ஸ்டிக் உள்ள வைக்கிறது இல்லைங்களா?
ஆமாங்க. இந்த ஸ்டிக்கு வந்து அதில் கட் பண்ணி வைப்போம்.
ஓகே, இதில் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், ப்ளேஸ் பண்ணி வைப்போம்.
ஓகே, இந்த இதுவுமே நீங்கள் கஸ்டமைஸா இல்லை எப்படிங்க?
எதுங்க? ஏ ஆமாம், கண்டிப்பாக கஸ்டமைஸ் தான்.
இந்த ஸ்டிக்ஸ் பண்ணி கொடுக்குறீங்க.
ஆமாம், ஆனால் இதுக்கு வந்து நம்ம டென் மினிட்ஸில் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம இது கஸ்டமைஸ் பண்ணி இதை வந்து காய வைக்கணும், அந்த ஹீட்டில் வச்சு நம்ம இது பண்ணணும்.
ம் ரெடி பண்ணி கொடுக்கணும். ஓகே, இது என்ன ரேட் வருதுங்க சார்?
இது வந்து த்ரீ ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க.
ஓகே, இதுங்க டூ ஹண்ட்ரட்.
இது வந்து டூ ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஓகேங்க. ம் ம் ஹோல்சேல்.
நான் சொல்கிறது எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸ் இல்லை இல்லை ரீட்டெயில் தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன்.
ஓகே. ஆ ரீட்டைல் தானா? ஓகே ஓகே ஓகே.
ஹோல்சேல்னால் அவங்களுக்கு வந்து நமக்கு மெசேஜ் பண்ணாங்கன்னா நம்ம ஆமாம், கண்டிப்பாக ஹோல்சேல் ப்ரைஸ் வேறு, அது நம்ம சொல்ல முடியாது வெளியே, ஏன்னா அது அவங்களுக்கு பாதிப்பாக இருக்கும்.
ஓ, இன்னும் கம்மியாக கொடுப்பீங்க. ஓகே ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதனால் வந்து ஹோல்சேல் ப்ரைஸ் சொல்கிறது இல்லை, ரீட்டைல் ப்ரைஸ் மட்டும் நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன்.
ம் ஓகே ஓகே ஓகேங்க சார். சார், இப்போ நீங்கள் வந்து எனக்கு கஸ்டமைசேஷனில் பண்ணி கொடுத்தீங்க இல்லைங்களா? ஸோ அது ஆன்லைன் ப்ரைஸ் என்ன ப்ரைஸ்
ஆன்லைன் ப்ரைஸ் வந்து டுவெண்ட்டி செவன் தௌசண்ட் சம்திங் வரும்.
காட்டுங்க. ஸோ இது வந்து ஆன்லைன் ப்ரைஸுங்களா?
ஆமாம் ஆமாங்க.
சேம் ப்ராடக்ட்டு. ஓகே, ஸோ இது பாருங்கள், உங்களுக்கு ஸோ இதோட ரேட் பார்த்தீங்கன்னா twenty seven thousand hundred. So அதே சேம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சார் வந்து இப்போ கஸ்டமைஸ் பண்ணியிருக்காரு ரெடிமேடாக. சேம் பிராண்டு உங்களுக்கு எல்லாமே அதுதான். ஸோ இது வந்து தௌசண்ட் ஃபோர் டபுள் நைன் போட்டிருக்குங்க சார். இதுதான் ப்ரைஸுங்களா?
இல்லை இல்லைங்க, இதுலேருந்து டிஸ்கவுண்ட் பண்ணுவோம். எயிட் Double nine இதோட price.
Discount. Okay, eight double nine எங்கே இருக்குது? டுவெண்ட்டி செவன் தௌசண்ட் ஹண்ட்ரட் எங்கே இருக்குது? நீங்களே பார்த்துக்கோங்க எவ்வளோ விலை கம்மியில் கொடுத்துட்ருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்நேஷ்னல் ப்ராடக்ட், இம்போர்ட்டட் பர்ஃப்யூம்ஸ் எல்லாம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா விலை கம்மியில் நல்ல ப்ரீமியமான ப்ராடக்ட்ஸ் நீங்கள் வாங்கிக்கலாம். சார் இப்போ வெப்சைட்டில் வாங்கிக்கலாமா?
கண்டிப்பாக இருக்குது, நமக்கு வெப்சைட் இருக்குது, லான்ச் பண்ணியிருக்கோம்.
ம் ஓகேங்க.
அதில் நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா த்ரீ டேஸ் நாங்கள் டெலிவரி ஆயிரும்.
ம் டெலிவரி ஆயிரும். ஓகே, ஸோ வெப்சைட் லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். சார் இப்போ ஏதோ எக்ஸ்போ போடுறேன்னு சொல்லிட்டு இருந்தீங்கல்ல, எங்கே போடுறீங்க?
ஆமாங்க, இந்த பிவிஆர் இருக்குது இல்லைங்களா, பிஎன் புதூர், பிஎன் புதூரில் வந்து த்ரீ டேஸ் ஸ்டால் போடுறோம் expo, அதாவது shopping festival.
ஆமாம். ஆ expo. Okay okay okay
Friday, coming Friday, Saturday, Sunday, அதாவது twenty two, twenty three, twenty four இதை போடுறோம்.
okay. So நம்ம கோயம்புத்தூரில் இப்போ புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க இல்லைங்களா, வடவள்ளி பிஎன் புதூரில் உங்களுக்கு பிவிஆர் சினிமாஸ். ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா coming November twenty two, twenty three, twenty four இந்த மூணு நாளுமே பார்த்தீங்கன்னா சாரோட ஸ்டால் வந்து அங்கே அவைலபிளாக இருக்கும். ஸோ நீங்கள் அங்கே இப்போ தேட்டருக்கு போகிறீங்க அப்படின்னா கூட அங்கேயே நீங்கள் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அங்கே கஸ்டமைஸ் இருக்குங்களா?
கண்டிப்பாக கஸ்டமர்ஸ் இருக்கும்.
இருக்குது. ஓகே, அங்கேயும் கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் ஷாப்புக்கு வந்தாலும் சரி, இல்லை அந்த எக்ஸ்போவில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணாலும் சரி, தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
அங்கே நம்ம டிஃப்யூசரு லான்ச் பண்ணுறோம் பிவிஆரில்.
ஓகே ஓகே ஓகேங்க ஓகேங்க.
டிஃப்யூசர் அங்கே தான் பண்ணுறோம். அதுக்கப்புறம் நம்ம சேல் தொடங்குறோம் அதில் diffuser.
Okay, super super super. Sir இப்போ ஆன்லைனில் இந்த ப்ராடக்ட் வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்க.
சரி,
ஸோ இது வந்து ஷிப்பிங் காஸ்ட் இருக்குங்களா?
இல்லைங்க, ஃப்ரீ டெலிவரி தான்.
ஃப்ரீ டெலிவரி தான்.
Free delivery.
Okay, என்ன ரேட்டுக்கு வாங்கினா?
இது இப்போது hundred M L eight double nine வருது. நீங்கள் ஃபோர் டபுள் நைனுக்கு வாங்கினால free shipping.
ம் Minimum four double நைனுக்கு வாங்கணும்.
ஆமாம்.
Okay, minimum four double nine நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணாலே ஃப்ரீ ஷிப்பிங்கில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.